biggboss Raju அவர்கள் பார்த்தீங்கன்னா bun butter jam படத்தோட thanks மீட்ல தளபதிக்கு திரும்பவும் thank பண்ணியிருக்காரு. அதாவது தளபதிக்கு இந்த மாதிரி இன்னும் எத்தனை ப்ரெஸ் மீட் வச்சு நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா சின்னதாக ஒரு ஸ்னீக் பீக் மாதிரி தான் ரிலீஸ் பண்ணோம். அதை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி விஷ் பண்ணாரு. அண்ட் அதை நான் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணதால படத்துக்கு மிகப்பெரிய ஒரு அட்டென்ஷன் கிடைச்சிது. ஏன்னா இந்த வாரம் மொத்தம் தமிழ் சினிமாவில் ஒரு 12 படம் வந்துச்சு. ஸோ அந்த 12 படத்தில் எங்களோட படம் ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியுதுன்னா அதுக்கு காரணம் தளபதி தான். ஸோ அப்கமிங்ல வர்ற ஒரு புதுமுக ஹீரோவுக்காக இந்த மாதிரி தளபதி சப்போர்ட் பண்ணதுக்கு அவருக்கு திரும்பவும் நன்றி சொல்லிக்கிறேன். நாளுக்கு நாள் படத்துக்கு மக்களோட கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ரிசப்ஷன் கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அண்ட் இந்த bun butter jam படம் பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்னு ஓடலனாலும் ஓரளவுக்கு டீசென்டான ஒரு ஆக்குபன்சி இருக்கு. கொஞ்சம் யங் செட் ஆஃப் ஆடியன்ஸுக்கு படம் ஓரளவுக்கு ஒர்க் ஆயிருக்கு போல. அண்ட் படத்துல தளபதியோட பிரதரான விக்ராந்த் அவர்கள் ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோல் பண்ணியிருக்காராம். அவரோட ரோல் சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி படம் பார்த்தா நிறைய பேர் பாராட்டிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ட்ரெய்லர்ல கூட அவர் இருக்கிறத காட்டல. அண்ட் விக்ராந்த் அவர்கள் இருக்கிறது தளபதிக்கே தெரியுமான்றது தெரியல. ஏன்னா தளபதி இந்த படத்துக்கு விஷ் பண்ணதுக்கான காரணம் biggboss raju அவர்கள் ஒரு மிகப்பெரிய thalapathy ஃபேன். ஸோ அவர் அவர் முதல் படத்தோட லிங்க் அனுப்பியிருக்காருன்னு போது தளபதி கால் பண்ணி விஷ் பண்ணியிருக்காரு. அண்ட் விக்ராந்த் அவர்களுக்கு பாண்டிய நாடு படத்துல ஒரு நல்ல பிரேக் கிடைச்சாலும் சோலோ ஹீரோவா அவருக்கு மிகப்பெரிய வெற்றி இன்னும் கிடைக்கல. லாஸ்டா பக்ரீத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல படம் அமைஞ்சாலும் அது மிகப்பெரிய வெற்றி படமாவும் அமையல. அண்ட் லால் சலாம் படமும் அவருக்கு பெருசா கை கொடுக்கல. நெக்ஸ்ட் ஏஆர் முருகதாஸ் அவர்கள் எடுக்கிற சிவகார்த்திகேயன் அவர்களோட மதராசி படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படத்துல திரும்ப ஏதாவது பிரேக் கிடைக்குதான்னு பார்க்கலாம். அண்ட் விக்ராந்த் அவர்கள் ஒரு நல்ல ஆக்டர் தான். முத்துக்கு முத்தாக, கோரிப்பாளையம், தென் பாண்டிய நாடுன்னு சில நல்ல இயக்குனர்கள் அவரை நல்லா தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ சோலோ ஹீரோவா அவருக்கு செம்மையான படம் மட்டும் இன்னும் பெருசா அமையல. ஹோப்ஃபுல்லி சீக்கிரமே அமைதான்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.